இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இட்லி தோசைக்கு நல்ல காரசாரமான பூண்டு இட்லி மிளகாய் பொடி. இட்லி பொடியோட டேஸ்ட்டுக்கும் மணத்துக்கும் ஒரு சீக்ரெட் பொருள் இதுல நான் சேர்த்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட அளவு கிராம் கணக்குல 200 கிராம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் வேற ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுக்கோங்க. அரை கப் அளவு கடலை பருப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்திருந்த பருப்பு நல்லா வறுத்து இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் பிளேட்ல மாத்தி வச்சுக்கோங்க. இப்ப அடுத்ததா பொடிக்கு முக்கியமான சீக்ரெட் பொருள் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு. இந்த பொடியோட வாசமும் அதோட சுவையும் ரொம்பவும் அருமையா இருக்கும். எள்ளு சீக்கிரமே பொரிஞ்சு வந்துடும். கருக விட்டுடாம வறுத்து பிளேட்ல மாத்தி வச்சுக்கோங்க. அடுத்ததா காரத்துக்கு 15 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். மிளகாய் வத்தல் வறுக்கும் போது நெடி வராம இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு வறுத்தீங்கன்னா நெடி வராம இருக்கும். காரம் கூடுதலா சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு 3-4 மிளகாய் வத்தல் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூடவே காஷ்மீரி மிளகாய் வத்தல் இருந்ததுன்னா 5 சேர்த்து வறுத்துக்கிட்டீங்கன்னா பொடிக்கு நல்ல கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. வத்தல் நல்லா வறுத்தாச்சு, வேற பிளேட்ல மாத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பெல்லாம் ஆட் பண்ணிருக்கனால பெருங்காயத்தூள் சேர்த்தீங்கன்னா நல்லா வாசமா இருக்கும், செரிமானத்துக்கும் நல்லது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 2 முழு பூண்டு, ஒரு முழு பூண்டுல 7-8 பற்கள் இருக்கும், அந்த மாதிரியா ரெண்டு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுல தோலெல்லாம் எடுத்துட்டு பூண்டை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஈரப்பதம் இல்லாம நல்ல கோல்டன் பிரவுன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். ஸ்டவ் லோ ஃபிளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாக்குறதுக்கு வத வதப்பா இருக்கும், ஆறினதும் நல்லா மொறுமொறுப்பா இருக்கும் பூண்டு. வறுத்த பூண்டெல்லாம் பிளேட்ல மாத்தி வச்சுட்டு அதே கடாயிலேயே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுப்பா வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு மெயினான பொருள் இட்லி பொடிக்கு, நல்ல வாசமா இருக்கும். கருவேப்பிலையை வறுத்துட்டு கையில் எடுத்து நொறுக்கும் போது நல்லா மொறுமொறுன்னு நொறுங்கி வரணும். அளவுக்கு வறுப்பட்டதும் வேற பிளேட்ல மாத்தி வச்சுக்கோங்க. வறுத்த பொருட்கள்லாம் இந்த மாதிரி அகலமான பிளேட்ல நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சுக்கலாம். வறுத்து வச்ச பொருட்கள்லாம் மிக்சி ஜார்ல சேர்த்தாச்சு. ரொம்பவும் நைஸா அரைக்காம கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்திருந்தோம், அதனால தேவைப்பட்டதுன்னா உப்பு சேர்த்துட்டு அரைச்சுக்கோங்க. இட்லி பொடி அரைச்சதும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா சீக்கிரமே வண்டு வைக்காம இருக்கும். பொடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.